அதிர்ஷ்டம் பெருகுவதற்கான ஏழு வாஸ்து குறிப்புகள். ஒன்று, அழகான நுழைவு வாயில். வீட்டின் நிலைவாசல் அல்லது நுழைவு பகுதி என்பது பாசிட்டிவ் அதிர்வலைகளை ஈர்க்கக்கூடிய காந்த சக்தி கொண்டதாகும். அதனால் அது எப்போதும் அழகாகவும் சுத்தமாகவும் இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். வீட்டின் முன்பகுதி எப்போது வெளிச்சமானதாக இருக்க வேண்டும். வீட்டின் பிரதான கதவு வைப்பதற்கு வடக்கு அல்லது கிழக்கு சரியான திசை ஆகும். பாதையை மறைத்தது போல் எப்போதும் செருப்புக்களை விடுவதை தவிர்க்க வேண்டும். இது நெகட்டிவ் எனர்ஜியை ஈர்க்கக்கூடியதாகும். வீட்டிற்குள் செல்லும் பாதை எவ்வித இடையூறும் இல்லாமல் இருக்க வேண்டும். இரண்டு, சூரிய ஒளி. வீட்டில் நன்மைகள் பெருகுவதற்கு எந்தவித தடையும் இல்லாமல் நேரடியாக சூரிய ஒளி வீட்டிற்குள் வரும்படி இருக்க வேண்டும். இது வீட்டை வெளிச்சமாக வைப்பதுடன் வீட்டில் உள்ள கிருமிகள், நெகட்டிவ் ஆற்றல்கள் ஆகியவற்றை அழிக்கக்கூடியதாகும். வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் பொருட்கள் இல்லாமல் இருக்கும்படி வைப்பது நல்லது. வீட்டின் அனைத்து பகுதிகளில் சூரிய வெளிச்சம் படும்படி இருக்க வேண்டும்.